Hi guys, welcome back to our channel Salem Selva. சாணி ஆட்டுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கும். ஸோ எல்லோரும் தப்பாக சாணி அள்ளிட்டு இருக்கிறீங்க. சாணி ஆட்டுறதுக்குன்னு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரைமுறை இருக்குது. அப்படி தான் சாணி அள்ளணும். அது எப்படின்னு பார்த்துருவோமா வாங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூ போட்டுக்கிட்டு சாணி ஆட்டுற ஒரே ஆள் நான் மட்டும்தான். ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சாணி பக்கத்துல இருக்கிற அந்த குச்செல்லாம் நம்ம எடுத்துடணும். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து அந்த பக்கம் தள்ளி விட்டுறணும். இல்லைன்னா ஒரு உத உதச்சிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் தான் போய் கிடப்பீங்க, சாணி அள்ள மாட்டீங்க. ஸோ பாஸ் ஃபஸ்ட்டு இது மாதிரி இருக்கிற சருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிச்சு ஸோ அது ஒரு பக்கம் போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாணி ஆட்டுறதுக்கு ஒரு ரெண்டு எக்யூப்மெண்ட் வேணும். ஸோ அந்த ரெண்டு எக்யூப்மெண்ட் தான் இருக்குது. அதை வச்சு அப்படியே அழுங்காமல் சாணி அள்ளணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குப்பையும் இல்லாமல் இந்த மாதிரி சாணி மட்டும் அள்ளி அது வந்து பார்த்தீங்கன்னா
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நம்ம அப்படி எருவு குழியில் போட்டுடணும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சாணி அள்ளணும். நீங்கள் தப்பாக அள்ளிட்டு இருக்காதீங்க. மறக்காம இதை பார்த்து சாணி அள்ள கற்றுக்கோங்க. மைக் வாங்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.